Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள ஒரு ஆறு வகையான வீட்டு குறிப்பை இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி காலிஃப்ளவர்லாம் வாங்கணுன்னா அதில் குட்டி குட்டி புழுக்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சிகள்லாம் கூட இருக்கும். ஸோ இதை வந்து நார்மலாக வந்து வீட்டில் என்ன பண்ணுவோம், சுடு தண்ணிலாம் ஊற்றி கழுகுவோம். ஸோ இந்த மாதிரி கழுகுனாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இடுக்குங்கள், அதாவது இந்த மாதிரி கிட்ட கிட்ட இருக்கும் பார்த்திங்களா இந்த பூவு. ஸோ இது இடுக்குங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் ஒயிட்டாக வந்து பூச்சிகள்லாம் இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. இதை வந்து எப்படி சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணுறதை சொல்கிறேன். எப்பவுமே நார்மலாக நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம போடக்கூடிய அந்த காலிஃப்ளவர் முங்குற அளவுக்கு இருக்கணும் அந்த தண்ணி. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு பொருளை நம்ம சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்குங்க, சால்ட் உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து மஞ்சள் தூள் நம்ம போட்டுக்கணும். இப்போது இது போட்டதுக்கப்புறம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த காலிஃப்ளவரை அந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம செய்கிறனால அதில் இருக்க குட்டி குட்டி பூச்சி ஆகட்டும், எதுனா வந்து கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் ஆகட்டும், நல்லா வந்து சுத்தமாக க்ளீனாகி வந்துடும். எப்பவுமே நம்ம நார்மலாக வந்து காலிஃப்ளவராக வாங்கினா நார்மல் வாட்டரை லாஸ்ட்டாக சுடு தண்ணியில் போட்டு கழுவுவோம். ஸோ அந்த மாதிரி கழுகுறதை விட இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீனாக நம்மளுக்கு காலிஃப்ளவர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீடுங்கள்லாம் இந்த மாதிரி வுட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கல்லுலலாம் இடிகல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடிக்கல்லாம் இல்லை, நம்ம பூண்டெல்லாம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி இடிக்கல் வச்சுருப்போம். நார்மலாக மிளகு சீரகம்லாம் தட்டுறது வச்சுருப்போம். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா பூண்டுக்கு தான். இந்த மாதிரி பூண்டெல்லாம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி இடிக்கல் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்பை நல்லா சுத்தமாக இருந்தால் எடுத்துக்கோங்க, நல்லா க்ளீன் பண்ணி. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட்டை இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டை இதுக்கு மேலே வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த கரண்டி எடுத்துக்கலாம். இதை எடுத்து இப்போ நம்ம பூண்டுக்கு மேலே வச்சு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில், இந்த உள்ளங்கையை வச்சு லைட்டாக இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணாவே போதும், சூப்பராக பூண்டு வந்து நல்லா தட்டின மாதிரியே கிடைக்கும். இதுக்குன்னு வந்து நம்மளுக்கு இடிக்கல் எதுவுமே அவசியம் இல்லை. அர்ஜென்ட்டுக்கு வந்து இடிக்கல் இல்லைன்ற கவலையும் வேணாம். இந்த மாதிரி நீங்கள் கரண்டியில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும், நம்மளுக்கு நல்ல பூண்டு பார்த்தீங்கன்னா நல்ல நம்ம இடிக்கல்ல இடித்தா எப்படி கிடைக்குமோ அதே போல் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம அரைப்போம். ஸோ அந்த மாதிரி அரைக்கும் போது ஒரு சில இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா க்ரீன் கலராக மாறும். அதே சமயத்தில் ஒரு சில இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சா நம்ம அரைச்சி வைக்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இங்கே அரைச்சி வச்சு பாருங்க, நல்லா வாசனையும் அதே சமயத்தில் நம்மளுக்கு நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எப்பவுமே இஞ்சி பூண்டு அரைக்கும் போது அதில் கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி மூணு பொருளுமே சேர்த்து நம்ம அரைச்சி வைக்கிறதுனால நம்ம அரைக்கக்கூடிய இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். லாஸ்ட் வரைக்குமே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும். ஒரு சில இஞ்சி பூண்டுலாம் நம்ம அரைச்சி வச்சா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு போக போக பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லே இருக்காது. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி அரைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நம்ம இஞ்சி பூண்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதே போல் ஒரு சில இஞ்சி பூண்டுலாம் பார்த்திங்கன்னா அரைச்சதுமே வந்து க்ரீன் கலராக மாறிடும். ஸோ நீங்கள் இஞ்சி பூண்டு அரைக்கும் போது தண்ணியே சுத்தமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் தூள், ஆயில், உப்பு போட்டு நீங்கள் அரைக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலருமே மாறாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் எந்த ஒரு பொரியல் ஆகட்டும், கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த வகையான பொரியல் வச்சாலும் சரி, லாஸ்ட்டாக இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். நம்ம வைக்கக்கூடிய பொரியலை பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம பொரியல்லாம் பண்ணுறதா இருந்தால் ஒரு சிலர் வந்து தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் ஆட் பண்ணுறது பதில் இந்த மாதிரி முட்டை, நம்ம அதாவது நம்ம வைக்கக்கூடிய காய்கறி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முட்டை சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நான் வந்து ஒரு கால் கிலோக்கும் மேலே தான் வந்து நான் இன்றைக்கி இந்த காய்கறி சேர்த்துருக்கேன். அதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு முட்டை மட்டும் நம்ம உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஓரப்பகுதியில் உடச்சி ஊற்றி ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நம்ம சீக்ரெட்டான மசாலா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் பொடி தாங்க. எந்த வகையான பொரியலாகட்டும் இந்த மாதிரி லாஸ்ட்டாக கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் எல்லா பொரியலுக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. தூக்கி போட்டு வச்சுருப்போம்ல, ஏன்னா வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் இந்த வாட்டர் பாட்டிலை நான் இப்போ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், அதேமாதிரி மார்க் போட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் போனால் வேஸ்ட்டாக கவர் இருக்கும்ல, ஸோ அந்த கவரை இப்போ இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்மளோட டஸ்ட்பின்க்கு டஸ்ட்பின்க்கு அதாவது கார்பேஜ் கவராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் கவர்லாம் இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதை என்ன தான் நம்ம ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சாலும் பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் இருக்காது. சம்டைம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குப்பையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்குள்ளே நீங்கள் அடைச்சி வச்சிட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் பாருங்கள் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது நீங்கள் அழகாக இந்த வாட்டர் பாட்டிலேருந்து எடுத்துக்கலாம். இதுக்குன்னு வந்து இடம் அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி அழகாக நீட்னஸாக நம்ம வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் அசால்ட்டாக ஈஸியாக வந்து நம்ம தோலை உரிச்சிடலாம். ஸோ இது வந்து வீடியோக்கு காட்டணுன்றதுக்காக கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இதை எப்படி வந்து தோலை ஈஸியான மெத்தடில் உரிக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பூண்டு வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். பூண்டு வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை அது கூடனே ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். ஸோ அந்த ஆவிலேயே பார்த்திங்கன்னா நம்ம இருக்க அந்த பூண்டோட தோல் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து உறிஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு பூண்டு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அது தோல் அழகாக உறிஞ்சி வந்துடுது. சூப்பராக நீங்களே வந்து இந்த மெத்தடில் கிலோ கணக்கில் எவ்வளோ பூண்டு இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கை வலிக்காமல் அசால்ட்டாக நம்ம பூண்டு தோலை உரித்து எடுத்துடலாம். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அழகாக பூண்டு தோல் அழகாக உறிஞ்சி வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஆறு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.